நமஸ்காரம். எப்போதும் ஒருத்தர் நல்லவராகவே இருப்பாரா, அல்லது அவ்வப்போது அவரையும் துர்குணங்கள் தீமை தீண்டுமா? அடுத்த கேள்வி, எப்போதும் ஒருத்தர் தீயவராகவே இருப்பாரா, அல்லது அவரும் சில நேரங்களில் நல்லவராக இருப்பாரா? இந்த ரெண்டனுக்குள் ஒன்று கூட ஒத்துக்கொள்ளலாம் போல இருக்கும். என்ன நல்லவராக இருந்தாலும் அப்படியே அப்பழுக்கற்றவராய் பர்ஃபெக்டாக இருக்க முடியுமா? ஐடியல் இண்டிவிஜுவல்னு யார் உண்டு? அப்படி இருக்க முடியாது. அதனால எத்தனை நல்லவராக இருந்தாலும் அவ்வப்போது குற்றங்கள்லாம் நடக்கும், மன்னிப்பு தான் வேண்ட வேண்டும். இதை ஒத்துக்கொண்டு விடுவோம். அதே போல எத்தனை தீயவராக இருப்பினும் அவரிடத்தில் அவ்வப்போது நன்மை தலை தூக்குமே. அவரும் சில சமயங்களில் நல்ல பண்பாளராக இருக்கலாம். இதை ஒத்துக்கொள்வதற்கு ரொம்ப சிரமப்படுவோம். அது எப்படி தீயவர் தீயவராகத்தானே இருப்பார்னு சொல்லுவோம். அப்படி தேவையில்லை. அப்படி இருந்து விட்டால் மனம் மாறுவதற்கு வாய்ப்பு. ஏதோ சில சமயங்களில் நல்லவராக இருக்கும்போதுதான் அந்த நேரத்தை அந்த பண்பை பிடித்து கொண்டு கிடுகிடுவென்று மேலே வர வேண்டும். அப்படிதான் திருந்துதல்ங்கிறது எப்போதுமே நடக்கும். ஒரே அடியாக திரிந்து விடுவது அது அரிது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பயன்படுத்தி கொண்டு திருந்துவது அதுதான் நடக்கக்கூடியது. ஆனாலும் இது நம்ப தகுந்தது தானா? அப்படி கூட நல்லவர்களாக இருப்போமா? ராவணன் யாரா இருந்தாலும் எவ்வளவு கொடியவன்கிறதை அறிவோம். ராவணன் தன் இச்சைக்குத்தானே முடிவெடுத்து போர் புரிந்தான். யார் சொன்னாலும் கேட்கவில்லை. என்ன தைரியம், என்ன வீரியம், பராக்கிரமம், இத்தனையும் இருந்தாலும் கும்பகர்ணன் மரணமடைந்தார். ராமன் அவரை முடித்தான். அந்த பொழுதில் ராவணன் புலம்புகிறான். மகாவீரன், தைரியசாலி, ஆனாலும் தம்பி இழந்தோமே என்று புலம்புகிறான்.
அதிலிருக்கும் சில கருத்துக்களை சொல்லுகிறேன். இது யுத்த காண்டத்தில் உள்ளது. ராஜ்யேன நாஸ்திமே காரியம் கிம் கரிஷ்யாமி சீதையா. கும்பகர்ணனை இழந்த பிற்பாடு இந்த ராஜ்யத்தினால் எனக்கு என்ன பயன்? சீதை அடைந்துதான் எனக்கு என்ன பயன்? கும்பகர்ண விஹீனஸ்ய ஜீவிதே நாஸ்திமே மதிஹி. நான் உயிரோடிருந்தும் பயனிருப்பதாக தெரியவில்லை. நான் ஒருவேளை என் தம்பியை கொன்ற ராமனை கொல்லாமல் போனால் நான் வாழ்ந்ததே வீண். அல்லது என் தம்பி எங்கு சென்றானோ அவ்விடத்துக்கே அவனை தொடர்ந்து சென்று விடுகிறேன், நானும் மரணம் அடைகிறேன்னு சொல்லுகிறான். ஆக ராஜ்யத்தால் பயனில்லை, சீதையால் பயனில்லை, நான் வாழ்ந்தே லாபமில்லை, என் தம்பி சென்ற இடத்துக்கு தொடர்ந்து சென்று விடுகிறேன். இதெல்லாம் ராவணன் பேச்சு போலையா இருக்கிறது? இப்படி அவர் எங்கேயான பேசி பார்த்திருப்போமா? மேலும் சொல்லுகிறார், கும்பகர்ணன் இல்லாமல் இனிமேல் இந்திரனை எப்படி ஜெயிப்பேன்? அதென்ன இவருக்கு பலம் இல்லையா? ஆனாலும் சொல்லிக் கொள்கிறார். விபீஷண வச்சஸ்தாவது கும்பகர்ண பிரஹஸ்தயோஹோ விநாசோயம் சமுத்பன்னஹ மாம் பிரீடயதி தாருணஹா. என்றோ விபீஷணன் நல்ல வார்த்தை சொன்னார், கும்பகர்ணனும் சொன்னான், பிரஹஸ்தனும் சொன்னான். நான் தான் கேட்காமல் போய்விட்டேன். நான் செய்த தீய செயல்களுக்கெல்லாம் இப்போது பலனை அனுபவிக்கிறேன் போலிருக்கிறது. தண்டனைக்கு காலம் வந்து விட்டதா? தஸ்யாயங் கர்மண பிராப்தா விபாகோ மம சோகதா. நான் செய்த கர்மங்கள், தீவினைகள் அதெல்லாம் மெதுமெதுவே முற்றி முற்றி எனக்கு இப்போது துன்பத்தை கொடுப்பவையாக ஆகின்றனே. இத்தைத்தானே விபீஷணன் அன்றே சொன்னார். என்மயா தார்மிக ஸ்ரீமான் ச நிரஸ்தா விபீஷணா. ரொம்ப தார்மிகனான விபீஷணன், ஸ்ரீமானான விபீஷணன், ரெண்டு பட்டம் கொடுக்கிறார் ராவணன். அவனை தார்மிகன்னு கொண்டாடுகிறார். ஸ்ரீமான் நல்ல செல்வமுடையவன், ஸ்ரீ சம்பந்தம் லக்ஷ்மி கடாட்சம் பெற்றவர், நல்லவர். அப்படி இருக்கும்போது அவனை போய் நான் திக்கரித்தேன், அவனை போய் நாட்டை விட்டு துரத்தினேன், இதெல்லாம் செய்திருக்க கூடாதா? இதை போன்ற செய்தவர்கள் தான் எனக்கு இந்த துன்பத்தை கொடுக்கின்றனவா என்றெல்லாம் பேசுகிறார். இதெல்லாம் ராவணன் பேசுவான்னு நம்மால் நம்ப முடிகிறதா? என்ன ஆயிற்று? இந்த நல்லெண்ணம் வந்த விஷயத்தில் பற்றி கொண்டு மொத்தத்திலிருந்து வெளியே வந்து ராமா உன் திருவடிகள் சரணம்னு சொல்லி இருந்தால் தப்பி இருப்பார்.
ஆனால் அப்படி செய்யவில்லை. அடுத்தது நராந்தகன் வந்தான், இவன் வந்தான், நான் ஜெயித்து கொடுக்கிறேன்னு சொல்ல போக, சரி திரும்ப சண்டையிடுவோம், வெற்றி பெறுவோம் என்று இது மொத்தத்தையும் மறந்து போய் இன்னும் பல பேரை யுத்த களத்திலே பலி கொடுத்து தன் மகனான இந்திரஜித்தையும் கொடுத்து எல்லா பாடும் பட்டான். எதற்கு சொல்ல வந்தேன், யாராக இருந்தாலும் ஏதோ சந்தர்ப்பம் சூழ்நிலை நமக்கு சில நன்மைகளை நல்ல பண்புகளை கொடுக்கும். அந்த அந்த சந்தர்ப்பத்தால தானே அந்த நல்ல பண்பாளலானான்னு நினைக்கக்கூடாது. இருக்கட்டுமே, ஏதோ அந்த நல்ல பண்பு புரிதல்ங்கிறது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் வரும். அந்த சந்தர்ப்பம் இல்லை என்றால் இவர் நல்லவராக இருப்பாரான்னு கேட்கவே வேண்டாம். அதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கிற சந்தர்ப்பம். ஏதோ சூழ்நிலைகளால நம்ம மனம் சற்று இளகும், மனம் தீனமாகும். அந்த சமயத்துல நல்லவனாவோம், குற்றமே இல்லை. அந்த நன்மையை பற்றி கொண்டு இதிலிருந்து வெளியே வந்து விடுகிறோமாங்கிறதான் கேள்வி.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.